வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நாளை மறுதினம் தமிழகம் முழுவதும் 43,051 இடங்களில் போலியோ சொட்டு மருந்து முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொகுதி பங்கீடு தொடர்பாக திமுக விசிக இடையே நாளை மீண்டும் பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் கூட்டுறவு வங்கி கிளைகளில் சிறப்பு கடன் தீர்வு முகாம் நாளை நடைபெற உள்ளது. தேசம் காப்போம் தமிழை வளர்ப்போம் இந்திய ஜனநாயக கட்சி மாநில மாநாடு நாளை திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலை சிறுகனூர் பகுதியில் நடைபெற உள்ளதால் காவல்துறை சார்பாக போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரி பகிர்வு நிதியாக தமிழகத்திற்கு 5797 கோடி ரூபாயை ஒதுக்கியுள்ளது மத்திய அரசு. கோவை பெங்களூரு இடையே உதய் விரைவு ரயில் வருகின்ற 5ஆம் தேதி முதல் தினமும் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே தகவல் தெரிவித்துள்ளது. வர்த்தக கேஸ் சிலிண்டரின் விலை 23 ரூபாய் 50 பைசா உயர்ந்து 1960 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வீட்டு கேஸ் சிலிண்டரின் விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று தனது 71வது பிறந்தநாளை கொண்டாடுகிறார். மேலும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். நடப்பாண்டிற்கான உர மானியத்தை மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதற்காக 24,420 கோடி ரூபாய் ஒதுக்கி ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இந்தியா வந்துள்ள மைக்ரோசாஃப்ட் நிறுவனர் பில்கேட்ஸ் அவர்களை நேற்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சந்தித்து பேசினார். தமிழகம் முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் இன்று முதல் மாணவர் சேர்க்கை நடைபெறும் என்று பள்ளிக் கல்வித்துறை தெரிவித்துள்ளது. வருகின்ற மார்ச் 8ஆம் தேதி மகா சிவராத்திரியை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வந்தே பாரத் ரயில் சேவை படுக்கை வசதியுடன் விரைவில் தயாரிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்று தொடங்கி வருகின்ற மார்ச் 22ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் சூரிய மின்சார சேமிப்பு திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் நாட்டில் உள்ள 1 கோடி வீடுகளுக்கு மாதந்தோறும் 300 யூனிட் மின்சாரம் இலவசமாக வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் மாணவியர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை திறக்கக் கோரிய வேதாந்தா நிறுவனத்தின் மனுவை தள்ளுபடி செய்தது உச்சநீதிமன்றம். பிரதம மந்திரியின் கிசான் திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு இதுவரை 3 லட்சம் கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்தியாவின் GDP வளர்ச்சியானது மூன்றாவது காலாண்டில் 8.4% அதிகரித்துள்ளதாக அரசாங்க தரவுகள் தெரிவிக்கின்றன. கீழடியில் நடத்தப்பட்ட முதல் 2 கட்ட அகழாய்வில் கிடைத்த 5765 அகழாய்வுப் பொருட்களை தமிழக அரசிடம் மத்திய அரசு ஒப்படைக்க வேண்டும் என்றும் அதனை மாநில அரசு பாதுகாக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. கிளாம்பாக்கத்திற்கு செல்லும் பயணிகள் 40 ரூபாய் கூடுதலாக செலுத்தி பிற இடங்களுக்கு 4 மணி நேரத்திற்குள் பயணிக்கும் திட்டத்தை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். தமிழகத்தில் மின்னணு பொருட்களின் ஏற்றுமதி மார்ச் இறுதிக்குள் $9 பில்லியன் உயரும் என்று அமைச்சர் TRB ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார்.
உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் உள்ள ராமர் கோவிலில் கடந்த ஜனவரி 22ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 22ஆம் தேதி வரை 25 கோடி ரூபாய் ரொக்கமும் 10 கிலோ தங்கமும் 25 கிலோ வெள்ளி நகைகளும் நன்கொடையாக கிடைக்கப்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 2 தொகுதிகளில் போட்டியிடுவதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட பம்பரம் சின்னம் ஒதுக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வைகோ அவர்கள் தாக்கல் செய்த மனு மீதான விசாரணை இன்று நடைபெற உள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் 46,720 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 76 ரூபாய் 20 பைசாவாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.